தர்மபுரி கலெக்டர் பங்களா அருகே அவசர கதியில் கட்டப்பட்ட பணியால் சில நாட்களிலேயே இடிந்து விழுந்த புதிய சாக்கடை கால்வாய். ஒப்பந்தத்தை ரத்து செய்யக்கோரி கலெக்டருக்கு குடியிருப்பு மக்கள் கோரிக்கை. தர்மபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே ஜெட்டியல்லி ஊராட்சிக்குட்பட்ட கலெக்டர் பங்களா அருகே உள்ளது வீரகாரன் கோவில். இக்கோவில் எதிரே உள்ள குடியிருப்புகளிலிருந்து வெளியேறும் கழிவுநீர் சென்றிட 15வது நிதிக்குழு மானிய திட்டத்தின் மூலம் ரூபாய் 5 லட்சம் மதிப்பில் 120 மீட்டர் தூரம் புதிய சாக்கடை கால்வாய் அமைக்க அரசு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இப்பணியை நார்த்தம்பட்டி பாமக கட்சியைச் சேர்ந்த சரவணன் என்ற ஒப்பந்ததாரர் ஒப்பந்தம் எடுத்து பணி மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. இவ்வாறு ஒப்பந்த பணி எடுத்த ஒப்பந்ததாரர் கடந்த சில நாட்களுக்கு முன் புதிய சாக்கடை கால்வாயினை அமைத்துள்ளார். இவ்வாறு அமைத்த சாக்கடை கால்வாய் பணியானது அரசு விதிமுறைப்படி தரமாக அமைக்காமல் அவசர கதியில் அமைக்கப்பட்டதால் ஒருபுற சாக்கடை கால்வாய் பீம் அடியோடு சாய்ந்து கீழே விழுந்துள்ள சம்பவம் அப்பகுதி குடியிருப்பு மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தரமில்லாமல் அமைத்த சாக்கடை கால்வாய் சில நாட்களே ஆன நிலையில் இடிந்து விழும் அவல நிலையில் பணி செய்த ஒப்பந்ததாரரின் ஒப்பந்தத்தை ரத்து செய்து இப்பணிக்கு துணை போன அதிகாரிகள் மீது தக்க நடவடிக்கை எடுத்து தரமான ஒப்பந்ததாரருக்கு இப்பணியை ஒப்படைக்க வேண்டும் என குடியிருப்பு மக்கள் தர்மபுரி மாவட்ட ஆட்சியர் சாந்தி அவர்களுக்கு இவ்வாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். நடவடிக்கை எடுப்பாரா தர்மபுரி மாவட்ட ஆட்சியர்?